ஆ சொல்லுங்கண்ணே. ஆ சொல்லுங்கள்.
அதாவது
இல்லை இல்லை, நீங்கள் அதாவது நீங்கள் என்ன சொன்னீங்க, நாங்கள் நாகர் சேனை எல்லாம் வந்து ராஜாவை சந்தித்தோம். அதாவது முப்பத்தி ஆறு இருங்க முப்பத்தி ஆறு ஏக்கர் யார
நான் ராஜாவெல்லாம் சந்திக்க மாட்டேன். எனக்கே அந்த மாதிரி எந்த அதாவது வந்து என்ன நான் வந்து
இல்லை இல்லை, அதாவது நாகர் சேனை அவர் எதுக்கு சந்திச்சார்? முப்பத்தி ஆறு ஏக்கரா முப்பத்தி ஆறாயிரம் ஏக்கரா? எவ்வளோ ஏக்கரு?
முப்பத்தி ஆறு ஏக்கர், முப்பத்தி ஆறாயிரம் ஏக்கர் அந்த அங்கே ஒரு ஒரு மாவட்டத்தில் எடுக்க முடியாது.
சரி, ஓகே
முப்பத்தி ஆறு ஏக்கருக்கு நம்மளுக்கு ஒரு அதாவது வந்து எல்லாருக்கும் மடம் இருக்குது. அங்கே எல்லா சமூகத்துக்கும் மடம் இருக்குது, நமக்கும் மடம் இருக்குது. அந்த மடத்தை நமக்கு இல்லாமல் பண்ணியிருக்காங்க, அது வேற. அதையும் நம்ம கையகப்படுத்துவோம்.
ஓகே. ஆ
எங்கே திருவண்ணாமலையில் நமக்குன்னு பறையர்களுக்குன்னு சாம்பவார் மடை மடம்னு தனியாக இருக்குது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது ஏக்கருக்கு மேலே வரும்.
ஓ ஆ
அது நமக்கு இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் அந்த அதுதான் தலைமை மடமே. அங்கே திருவண்ணாமலையில் இருக்கிறது சாம்பவார்னா தலைமை மடமே.
சரி சரி
அந்த மடமே நமக்கு இல்லை. அது அது நாங்கள் எடுப்போம், அது கட்டாயம் எடுக்காம விட மாட்டோம்.
சரி.
இன்னொரு விஷயம், நானும் வந்து இறைபக்தி ரொம்ப அதிகமாக உள்ளவன். அதுக்காக வந்து நான் ஈர்த்தனமாக போய் ஆரியங்காலில் போய் விழுக மாட்டேன்.
ம்
ஒரு காலமும் நான் நான் ஒரு போதும் பறைய நான் இருந்துக்கிட்டு அவங்க காலில் நான் சாகிற வரைக்கும் விழுக மாட்டேன். அது
அப்புறம் அப்புறம் எதுக்கு போயிட்டு சந்திச்சீங்க?
இல்லைங்க. நான் வந்து நாகர்சேனையை சந்திச்சது எதுக்கு அப்படின்னா, நாகர்சேனைக்கு தேவை வந்து அவருக்கு உந்து சக்தி, அவர் போகிற பாதையை வந்து நம்ம வந்து அவருக்கு பலப்படுத்தணும்.
ஆ
என்னன்னா அந்த இடத்த கையகப்படுத்தணும்.
ஆ
நமக்கு முப்பத்தி ஆறு ஏக்கரு நமக்கு அங்கே எல்லாருக்கும் இருக்குது.
ஆ ஆ
நம்மவே உட்கார்றதுக்கு குந்தி உட்கார்றதுக்கு ஒரு ஒரு இடம் இல்லை அங்கே திருவண்ணாமலையில்.
சரி. ஆ
அப்போ நம்ம முப்பத்தி ஆறு ஏக்கர் இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள போய் பிடிச்சாதான் நம்மளுக்கு காரியம் ஆகும்.
சரி.
அப்போ அவருக்கு நான் என்ன செய்யறோம்னா, நான் சிவகுரு, தம்பி சர்மா, தம்பி திலீப், கேப்டன் திலீப், நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திலீப் இல்லை சாரி மார்ட்டின்
திலீப்பா? ஓகே.
மார்ட்டின் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது பேர் போயிருந்தோம்.
ஆ
போயிருக்கையில் நாங்கள் இதை அதுக்காக வந்து அவருக்கு அவர்கிட்ட சொன்னோம், ஐயா நீங்கள் வந்து கையகப்படுத்து. இப்போ முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒரு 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 ஐம்பது சதவீதம் அந்த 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 எல்கையை நம்ம எட்டிட்டோம் பிடிக்கிறதுக்காக.
ரைட்டு.
இதை எடுத்துருவோம். இப்போ வந்து என்னன்னா இது மாதிரி
இது நீங்கள் வந்து ராஜாவை மட்டும் சந்திக்க கிடையாது, இவரையும் சந்திச்சிருக்கீங்க. அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி அவரையும் சந்திச்சிருக்கீங்க.
நான் தம்பி அதுதான் அதுதான் நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து பணம் தேவை.
ஆ ஆ
நமக்கு வந்து இப்போ சூழ்நிலைக்கு வந்து பணம் தேவை.
சரி.
நான் நான் என்னுடைய என்னுடைய நோக்கம் போகிறாங்க நோக்கம்
ம்
நான் சாத்தியா ட்ரேடர்ஸ் உருவாக்கின காலத்துல இருந்து இன்னைக்கு வ வல்லோகுல நாட்டார்ல இருந்து அதே மாதிரி வந்து திருவள்ளுவர் வரை திருவள்ளுவர் திருவள்ளுவர் வெல்ஃபேர் சொசைட்டி, அதாவது மும்பையில் இயங்கிக்கிட்டு இருக்கேன் அந்த இயக்கம், அதுக்கு நான் தான் என்னுடைய சொந்த பணத்தை தான் பதிவு போட்டது.
ஆ ம் ஆ
அதாவது பாஸ்பரனுக்கு எல்லாம் தெரியும் நான் எவ்வளோ பணம் செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த சமூகத்துக்காக.
ஆ
இன்னைக்கு நீங்கள் பேசுறீங்க பறையரா இல்லை,
இல்லை, நான் கேட்குறேன், அப்போ நீங்கள் இது எல்லாமே வந்து இப்போ செலவு பண்ணுறீங்கன்னா நாளைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தினால காசு வரும், ராஜானால காசு வரும், இடம் வரும், பதவி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள சந்திச்சுக்கிட்டு திரியிறீங்க.
பதவி எங்களுக்கு தேவையே இல்லை தம்பி.
ஆ
பதவியை வச்சு நாங்கள் நாக்கு வலிக்கிறதுக்கா?
இப்போ தானேங்க நீங்கள் சொன்னீங்க ஆளுங்கட்சியில் இருக்கவங்கள பிடிச்சாதான் நம்மளுக்கு தேவையானது எல்லாமே வரும்னு தானே சொன்னீங்க அப்போது.
பதவியை வச்சு நில்லு நில்லு. நீ ஒரு நீ ஒரு பிரச்சனை பிரச்சனைக்கு போற, எங்கேயாவது ஒரு ஒரு வழக்கு வந்துருச்சு, உனக்கு பொருளாதாரம் இருக்கா?
ஆ ஆ ம் ஏங்க இப்போ பொருளாதாரம் எனக்கு உயர்த்திக்கணுங்கிறதுக்காண்டி நான் போயிட்டு அவங்கள்ட்ட வந்து அடிமையாக இருக்க முடியாதுல்ல?
பொருளாதாரம் அடிமையா நான் போகணும். அதாவது தம்பி, நான் என்ன சொல்றேன்னா, அடிமை அடிமை யாரும் கிடையாது.
ஆ
இன்னைக்கு வந்து
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இன்றைக்கி ஒரு தேவைக்காண்டி அவங்கள்ட்ட போகிறீங்கன்னா அதை வச்சு நாளைக்கு உங்களை ப்ளேம் பண்ண மாட்டாங்களா அவங்க?
யாரு?
இப்போ நீங்கள் வந்து இப்போ ராஜாக்கிட்டையும் ஆடிட்டர் குருமூர்த்திக்கிட்டையும் ஒரு அதாவது இந்த ஏக்கரை வாங்குறதுக்காண்டி நீங்கள் அவங்கள்ட்ட போயிட்டு சந்தித்து பேசுகிறீங்க.
சரி,
இப்போது இல்லை இல்லை அவர் வந்து நாளைக்கு வந்து நான் உனக்கு இது பண்ணி கொடுத்துருக்கேன், ஸோ நீ எனக்காண்டி கேன்வாஸ் பண்ணணும்னு அவங்க உங்களை வந்து டாமினேட் பண்ண மாட்டாங்களா?
ம் உங்கள் கருத்து உங்கள் கருத்தில் நான் உடன்படுறேன். உங்கள் கருத்து, நீங்கள் சொல்கிற கருத்து வந்து எனக்கு ஏற்புடையது, அதில் எந்த ஒரு மாற்று மாற்று கருத்தும் இல்லை.
ஆ ஸோ அந்
ஆனால் அதே நேரத்தில் வந்து வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஆரியனுடைய ஆரியனுடைய சூழ்ச்சி வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு ஏங்க எனக்கு தெரியாமலாம் நான் வர கிடையாதுங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே.
தெரியும். ஆ சரி சரி, தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தா
ஆரிய படையெடுப்பு சேம் வந்து அதே மாதிரி தெலுங்கர் படையெடுப்பு ரெண்டுமே வந்து ஒரே கட்டத்தில் நடைபெற்றது.
ஆ இல்லை இல்லை இல்லை, அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா
ஓகேங்களா? இல்லை இல்லை நான் இன்னொன்று சொல்கிறேன். அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா ஆரியருக்கு துணையாக இருந்தவங்க தான் தெலுங்கர்கள். இது யாருமே மறக்க முடியாத உண்மை, இது மாற்றவும் முடியாது. ஓகேங்களா? நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்கர் வந்து நம்மளை வந்து
நீங்கள் இல்லைங்க. அப்போ அப்போ வந்து நீங்கள் வந்து ஏனே நீங்கள் அதை வந்து அதை வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டு நாளைக்கு அதை சொல்லுவாங்கிறதுக்காக ஏம்பிட்டு இடமையா இன்னைக்கு நான் கையகப்படுத்த முடியலை, எனக்கிட்ட பொருளாதாரம் இல்லை, நான் கையகப்படுத்த முடியலை.
ஆ ஆ ஆ
அப்போ நான் யாரை பிடிச்சி கையகப்படுத்திட்டு நாளைக்கு அவனையே எட்டி உதைப்பேன்.
அது எப்படிங்க பதவியே அவன்கிட்ட இருக்கு. ஆ நாளைக்கு மாட்டிக்கிட்டு உங்களை கேஸ் போட்டு உள்ளே தள்ள மாட்டான்னு என்ன நிச்சயம்?
தம்பி, எப்படி பதவியை எத்தனை வருஷத்துக்கு இல்லை பதவி எத்தனை வருஷத்துக்கு இல்லைங்க?
சரி ரைட்டு இருங்க. இப்போ அப்போ வந்து அப்போ உங்களுடைய கூற்று என்னன்னாக்கா ராஜாவையும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் நாங்கள் மட்டும்தான் சந்திக்கணும், வேறு யாரும் சந்திக்கக்கூடாது. ஸோ அப்படி இல்லை இல்லை அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போ இந்த பதிவை போட்டு மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு விரோத செயலை ஏற்படுத்துறீங்களா?
ராஜாவை யார் எனக்கு
என்னோட கொஷின்.
அன்னைக்கு அன்னைக்கு ராஜராஜ சோழனை வந்து ஆரியர்கள் எதுக்காக சந்திச்சாங்கன்னா, அவன் பிள்ளைகளை கூட்டி விட்டு, ஏன்னா ராஜராஜ சோழனுடைய வரலாறு நல்லா படிச்சீங்கன்னா தெரியும், ராஜராஜ சோழன் வந்து மிகப்பெரிய ஒரு பெண் பித்தன்.
ஆ ஆ யார்?
பெண்களுக்காக பெண்களுக்காக எதை எதையும் தியாகம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மாமன்னன். என்னுடைய சமூகமாக இருந்தாலும் நான் நான் வந்து என்னுடைய நான் காரியம் நான் மல்லாங்க
கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்க முடியாது, அது தவறான ஒரு கருத்து. அதுக்கான ஆதாரம், கல்வெட்டு ஆதாரம் ஏதாவது இருக்கா?
எல்லாம் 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 இருக்குது, எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட எல்லாம். நாங்கள் நீங்கள் உனக்கிட்ட எல்லாம் நான் தரணுங்கிற அவசியம் இல்லைப்பா.
ஆ சரி, எப்போ தர்றீங்க?
நீ நீ பேச நீ பேச மட்டும் நீ பதில் நில்லு நில்லு தம்பி.
இல்லைங்க, என்னங்க நீங்கள் பொதுத்தளத்தில் ஒரு பேச வர்றீங்க. ஏங்க அதுதான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தியை இவர் சந்திப்பாராம், அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி இவர் சந்திப்பாராம், ராஜாவா இவர் சந்தி அதான் நீங்கள் நீங்கள் பேசுறீங்க, நான் பேசட்டுமா?
நீ பேசுவதற்கு நீ நில்லு. இருக்கு. நீ நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆயுதம் தூக்குனவன்.
ஒரே நிமிஷம் இருங்க இருங்க.
நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே நில்லு தம்பி.
ஆ
நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி, நீ கருவுட்டுறதுக்கு முன்னாடியே நான் ஆயுதம் தூக்குனவன். அதை வந்து என்னை பற்றி
யாருங்க ஏங்க ஆயுதத்தை பற்றி பேசாதீங்க.
நீ பெரிய பெரிய குடும்பியா இருந்தா நீ என்னை வந்து கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வர்றியா?
ஆயுதம் வந்து ஆயுதம் தூக்குறதுக்கு வந்து அனுபவம் வயசு தேவை கிடையாது. ஹலோ ஹலோ ஒரே நிமிஷம்.
நீ சொல்லு, நீ சொல்லு, உனக்கு எங்கே இங்கே வரணும்னு சொல்லு, நான் வர்றேன். நீ இந்த இதெல்லாம் எனக்கு பூச்சாண்டியெல்லாம் காமிக்காத.
நான் சொல் ஏங்க புதுக்கோட்டைக்கு இருங்க, நீங்கள் புதுக்கோட்டைக்கு வாங்க கிளம்பி.
நான் இனமா இருந்தாலும் வந்து நான் எல்லாத்துக்கும் வந்து விட்டு கொடுத்து போக முடியுங்கிற அவசியம் இல்லை.
ஹலோ மிஸ்டர் துரை, துரை நீங்கள் புதுக்கோட்டைக்கு வாங்க. எங்கே வரணும்னு கேட்டிங்களா? புதுக்கோட்டை வாங்க. எப்போ வர்றீங்க?
புதுக்கோட்டை தானே, புதுக்கோட்டை தானே?
ஆ ஆமாம், எப்போ வர்றீங்க?
எந்த ஊர், எந்த ஊருன்னு சொல்லு தம்பி. நான் புதுக்கோட்டை என் தங்கச்சி கல்யாணம்
புதுக்கோட்டை கா கா காந்தி நகர் வாங்க. கா காந்தி நகர் காந்தி நகர் வாங்க. எப்போ வர்றீங்க?
புதுக்கோட்டையில தான் என் தங்கச்சியை போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தது. நீ எப்படின்னு சொல்லு, நான் இங்கே வரேன்.
சரி, காந்தி நகர் காந்தி நகர் வாங்க. எப்போ வர்றீங்க?
பேச மாற்றம் இல்லையே,
புதுக்கோட்டை காந்தி நகர் எப்போ வர்றீங்க?
எப் மாற்றமே இல்லையே. நான் இங்கே வர்றேன் வர்றதுக்கு.
தாராளமாக வாங்க, கிளம்பி வாங்க.
சரி, இந்த வாரத்துக்குள்ள நான் உனக்கு ஒரு டைம் சொல்லிட்டு நான் வரேன்.
ஆ கண்டிப்பாக மறந்துடாதீங்க.
சரியா?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவு போட்டதுக்கு நாங்கள் ராஜாவை சந்தித்ததுக்கு எதன் அடிப்படையில் சந்தித்தோம், அது எதற்கான சந்தித்தோம் அப்படிங்கிற ஆதாரத்தை எனக்கு எடுத்துக்கிட்டு வரணும்.
பதில் போடு, நீ போடு.
ஆ நான் கேட்குறேன்ல, ஆதாரத்தை கொடுன்னு கேட்குறேன்ல, நீங்கள் கொடுங்க ஆதாரத்தை.
நான் போட்டு நான் போட்டேன்ல.
எப்போ தர்றீங்க?
புதுக்கோட்டைக்காரனா இருந்துக்கிட்டு உனக்கிட்ட பேச தெரியல. அப்ப நீ வந்து நிச்சயமா வந்து தமிழ் ப தமிழ் பறையனா இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் சாத்தியம் இல்லை.
ஹலோ வாங்க, நீங்கள் புதுக்கோட்டை வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா காலாடி பரம்பரைங்க நான், ஓகேங்களா? நான் வந்து காலாடி பற பட்டம், என்னோடய பட்டம்.
காலாடி
உங்களுக்கு பட்டம் இருக்கா முதல்ல?
பட்டம் இல்லாமல் வள்ளுவ நாட்டார்னு போட்டிருக்கேன்.